வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். ஒரு வழியாக சுபாவுக்கும் சஞ்சய்க்கும் திருமணம் முடித்து சுஜி தன் வீட்டிற்கு அவள் அம்மாவை அழைத்து சென்றாள். அந்த பிஞ்சு மனது இவள்தான் தன் தாய் என நினைத்து பூரித்தது. சிந்தாமணி கோபத்துடன் கோவிலை விட்டு வெளியே வர அங்கு நின்று கொண்டிருந்த கோவிந்தன், அதான் அந்த பூக்கட்டும் அம்மாவின் மகன். மேடம் மேடம், என்ன மேடம் பேசாம போறீங்க? எனக்கு கொடுக்க வேண்டிய கமிஷன் எதுவும் கொடுக்கலையே, 5000 ரூபாய் வாங்கிக்க சொன்னாரா அண்ணன் என்றான் கோவிந்தன். எந்த அண்ணன்? யார் உன் அண்ணன்? எவனுக்கும் பணம் தர முடியாது. உள்ள எவ்வளவு அவமானப்பட்டு வந்துகிட்டு இருக்க, உனக்கு பணம் தான் முக்கியமா? இனிமே நான் இந்த ஊர்ல இருக்கவே மாட்டேன். என்கிட்ட எந்த உதவியும் கேட்காதீங்க, பணமும் கொடுக்க முடியாது, முடிஞ்சதை பார்த்துக்கோங்க என்றாள் சிந்தாமணி. என்னம்மா இப்படி சொல்றீங்க? உங்களுக்காக ராப்பகலா வேக பார்த்து என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லியிருக்கேன். ரொம்ப ஈஸியாக பணம் தர முடியாதுன்னு சொல்றீங்க. என்னைய பத்தி உங்களுக்கு தெரியாது மேடம், நான் வேற மாதிரி என்றான் அவன். கோவிந்தன், நீ யாரா வேணும்னாலும் இரு, எனக்கு என்ன அதை பத்தி? நான் சொன்ன வேலையை நீங்க சரியா செய்யல, எனக்கான வேலை எதுவுமே நடக்கல, நான் நினைச்சது எல்லாமே தப்பா முடிஞ்சிடுச்சு. நான் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு இப்போ வெளியில வந்து உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன் பாத்தியா, இது மட்டும்தான் மிச்சம். இதுக்கு மேல காசு கீசுன்னு என்னை தேடி வராதீங்க. இனிமே உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொல்லிவிட்டு சிந்தாமணி அங்கிருந்து சென்று விட்டாள். என்னன்னே இந்த அம்மா இப்படி சொல்லிட்டு போகுது? இதை நம்பித்தான் கடன் வேற வாங்கி வச்சிருந்தேனே, இப்போ அதுவும் கிடைக்காதா என்றான் கோவிந்தனின் அல்லக்கை. கோவிந்தனுக்கு கோபம் கொப்பளித்தது. என்ன பண்றது, அவன் பேச்சை கேட்டுக்கிட்டு இந்த அம்மாவுக்கு உதவி செய்ய வந்தா எனக்கு எதுவுமே கிடைக்காம போயிடுச்சே. அவ்வளவு சீக்கிரம் நான் யார்கிட்டயாவது ஏமாந்துருவேனா? பார்த்துக்கிறேன், என்கிட்ட மாட்டாமையா போயிடுவாங்க என்று சொல்லிவிட்டு அவனும் அந்த இடத்தை விட்டு சென்று விட்டான். திருமணமான புது தம்பதிகள் முதலில் சஞ்சய் வீட்டிற்கு சென்றனர். அங்கு ரோஜா இருவருக்கும் ஆரத்தி எடுத்து உள்ளே வரவேற்றாள். அண்ணா, ஆரத்தி எடுத்திருக்கல, ஆரத்தி காசு போட்டுட்டு தான் உள்ள போகணும் என்றாள் ரோஜா. அதுக்கென்னம்மா, உனக்கு தாராளமா கொடுக்கலாம் என்று பணத்தை எடுத்து ஆரத்தி தட்டில் போட்டான் சஞ்சய். சரி சரி, இப்போ நீங்க உள்ள போங்க, நான் ஆரத்தியை ஊத்திட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு அவர்களை உள்ளே அனுப்பி வைத்தாள் ரோஜா. சஞ்சய் வீட்டிற்கு வந்து சென்றிருந்தாலும் திருமணம் ஆன பின் முதல் முறையாக சஞ்சய் வீட்டிற்குள் வலது காலை எடுத்து வைத்து உள்ளே சென்றாள் சுபா.
பூஜை அறைக்கு சென்று விளக்கேற்றும்படி அங்குள்ள பாட்டி சொன்னார். அதேபோல் பூஜை அறைக்கு சென்று விளக்கேற்றினாள் சுபா. விளக்கேற்றிய கையோடு அங்கிருந்த பூவை எடுத்து பூஜாவின் போட்டோவுக்கு போட்டு அங்கும் ஒரு விளக்கை ஏற்றினாள் சுபா. சஞ்சயின் கண்கள் கலங்கியது.
அம்மா போட்டாக்க அப்பா இது வரைக்கும் பூ போட்டதே இல்லையே, விளக்கேத்துனதும் இல்லை, ஏன் இதெல்லாம் பண்றீங்க? அப்போ அவங்க உயிரோடு இல்லையா? அப்பா இவ்வளவு நாள் பொய் தான் சொல்லிட்டு இருந்தாரா
என்று சுஜி கேள்வி கேட்க, சுபா அவளிடம் பொறுமையாக, பாப்பா அம்மா உயிரோட இல்லைங்கிறது உண்மைதான். அப்பா உங்ககிட்ட பொய் சொல்லல. அம்மா இறந்தத அப்பாவால ஏத்துக்க முடியல. இன்னும் உங்க கூடவே அவங்க வாழ்றதாவே அவர் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. இறந்தவங்களுக்கு தான் இந்த மாதிரி பூ விளக்கெல்லாம் ஏத்துவாங்க. உங்க அப்பா மனசுல அப்படி ஒரு எண்ணம் இப்போ வரைக்கும் வந்ததே இல்லை. அதுக்கு நீயும் ஒரு காரணம்தான். உனக்கு அம்மா உயிரோட இல்லைன்னு தெரிஞ்சா நீ மனசு கஷ்டப்படுவேன்னு தான் இத்தனை வருஷம் உங்க அப்பா எதுவுமே செய்யாம இருந்தாரு. இப்போதான் உனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சே. அம்மாவா நானும் வந்துட்டேல்ல, இனி அவங்களுக்கு செய்யறத நம்ம செய்யணும்ல பாப்பா. அதனால தான் அம்மா விளக்கேத்துனேன். இனிமே இவங்களும் நமக்கு கடவுள் தான். எப்பவும் அம்மாவை மனசுல நினைச்சுக்கோ, உனக்கு நல்லதே நடக்கும் என்று விளக்கம் சொன்னாள் சுபா.
ஓகேம்மா
என்றாள் சுஜி. சுஜிமா, நீ ரொம்ப டயர்டா இருக்க, காலையில சீக்கிரமா வேற எழுந்துட்ட, போய் கொஞ்ச நேரம் படுத்து எழுந்திரி என்று சஞ்சய் சொல்ல,
இல்லப்பா எனக்கு தூக்கம் வரவே இல்லை, நான் ரொம்ப ஜாலியா இருக்கேன். இன்னைக்கு அம்மா நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்கல்ல, இனி நான் தூங்கவே மாட்டேன், அவங்களே என்னை தூங்க வைப்பாங்க
என்றாள் சுஜி. கண்டிப்பாடா தங்கம், என் தங்கத்தை இனிமே நான் தான் தூங்க வைப்பேன், சாப்பிட வைப்பேன், குளிக்க வைப்பேன், நீ கவலையே படாத என்றாள் சுபா. சரி சரி ரோஜா, என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? அவங்களுக்கு பாலும் பழமும் எடுத்துட்டு வந்து கொடுக்க வேண்டாமா என்றான் மனோஜ். ஆமாங்க, இதோ எடுத்துட்டு வரேங்க என்று சொல்லிவிட்டு ரோஜா அவர்களுக்கு பாலும் பழமும் எடுத்து வந்து கொடுத்தாள். முதலில் சஞ்சயிடம் கொடுத்தாள். அதை வாங்கிய சஞ்சய் சுபாவிடம் கொடுத்தான். சுபா, நீ குடிச்சிட்டு மிச்சத்தை என்கிட்ட கொடு என்றான் அவன். நீங்க தான் முதல்ல குடிக்கணும், அதுக்கப்புறம் தான் நான் குடிக்கணும். ஏன் சுபா, அப்படியெல்லாம் ஏதாவது ரூல்ஸ் இருக்கா? எங்க வீட்டில் அதெல்லாம் கிடையாது, லேடிஸ் ஃபர்ஸ்ட், நீ குடி என்று சுபாவிற்கு ஊட்டிவிட்டான் சஞ்சய். பிறகு சஞ்சய் வாங்கி அந்த பாலும் பழத்தையும் அருந்தினான்.
அப்பா, இதை நீங்க மட்டும்தான் குடிக்கணுமா? நான் குடிக்க கூடாதா? அது ஸ்வீட்டா இருக்குமா
என்றாள் சுஜி. தாராளமா குடிக்கலாம் சுஜி, உனக்கும் ஆண்டி எடுத்து வச்சிருக்கேன், நீ தான் இதை குடிக்கணும். சின்ன பசங்க குடிச்சாதான் சீக்கிரமா உன் கூட விளையாட ஒரு தம்பியோ தங்கச்சியோ அந்த வீட்டுக்கு வருவாங்க.
என்ற ரோஜா, இதோ எடுத்துட்டு வரேன் என்று சொல்லி ரோஜா அவளுக்கு பாலும் பழத்தை ஊட்டிவிட்டாள்.
இந்த பால் குடிச்சா எனக்கு தம்பி தங்கச்சி வருவாங்களா ஆண்டி
என்றாள் சுஜி. கண்டிப்பா வருவாங்க, நீ பார்த்துக்கிட்டே இரு. அடுத்த வருஷம் உன் தம்பியோ தங்கச்சியோ நீ ஸ்கூல் போகும்போது பாய் சொல்லி தான் உன்னை அனுப்பி வைப்பாங்க என்றாள் ரோஜா.
அப்பா அப்படியா? எனக்கு கண்டிப்பா தம்பி வருவானா? எல்லாருக்கும் தம்பி தங்கச்சி இருக்காங்கப்பா, எனக்கு தான் இல்லை. எனக்கு ஒரு குட்டி தம்பி வேணும்ப்பா
என்றாள் சுஜி. சூப்பர் சுஜி. டேய் அதான் சுஜி கேக்குறாள்ல, சொல்லேண்டா. உன் பொண்ணு எது கேட்டாலும் தான் நீ பண்ணிடுவியே. அம்மாவை வாங்கி கொடுத்துட்ட, தம்பியை வாங்கி கொடுக்க மாட்டியா என்ன என்று கிண்டல் செய்தான் மனோஜ். டேய் மனோஜ், பேசாம இருடா, அவ தான் குழந்தை தெரியாம கேக்குறானா, நீயுமா என்ற சஞ்சய் சுபாவை பார்த்தான். சுபா வெட்கத்தில் தலை குனிந்தாள். அவனுக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. அவனுக்கும் சற்று வெட்கமாகத்தான் இருந்தது. குழந்தையெல்லாம் ஒன்றும் தெரியாம கேட்கல மச்சான், அவ கரெக்டா கேட்க வேண்டிய ஆள்கிட்ட தான் கேட்கிறா. பதில் சொல்ல வேண்டியது நீ தான், ஆனா நீ குழந்தை மாதிரி பதில் சொல்லாம மழுப்புற என்றான் மனோஜ். அடுத்து தன்னிடம் எதுவும் கேட்டு விடுவானோ என்ற அச்சத்தில், அண்ணா உங்களுக்கு நான் தண்ணி கொண்டு வரேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து ஓடிவிட்டாள் வெட்கத்துடன் சுபா. பாருங்களே சுபாவுக்கு வெக்கத்தை எப்படி ஓடுறான்னு பாருங்க என்றாள் ரோஜா. அந்த வீட்டில் உள்ள பாட்டி ரோஜாவின் அருகில் வந்தார். ரோஜா கண்ணு, நீ நல்லா இருப்பம்மா. நீ எவ்வளோ பெரிய நல்ல காரியம் பண்ணியிருக்க தெரியுமா? நான் ரொம்ப காலமாக சஞ்சய் கூடவே தான் இருக்கேன். இப்போ எனக்கும் வயசாயிடுச்சு, உடம்பெல்லாம் சோர்ந்து போச்சு. அவன் போலீஸ்காரன், காலையில் போனால் ராத்திரி எந்நேரத்தில் வருவான்னு யாருக்கும் தெரியாது. இந்த குழந்தைய வச்சுக்கிட்டு திக்கு திக்குன்னு இருக்கும். போலீஸ்காரனுக்கு இல்லாத பகையா யாராவது ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு பயந்து நான் ராத்திரியில நிம்மதியாக தூங்கி ரொம்ப வருஷம் ஆச்சுமா. நமக்கு திடீர்னு ஏதாவது ஆயிடுச்சுன்னா இந்த குழந்தை என்னாகும்? மறுகல்யாணம் வேணான்னு சொல்லி இவன் இப்படி வெறப்பா இருக்கானேன்னு எனக்கு ஒரே கவலை. நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்துருக்கேன், அவன் கேட்குற மாதிரியே தெரியல. ஆனா இன்னைக்கு கனவு மாதிரி இருக்கு. நடப்பதெல்லாம் கனவா நினைவான்னு எனக்கே தெரியலம்மா. இன்னைக்கு அவன் வாழ்க்கை தலைகீழா மாறி இருக்கு. எல்லாம் சரி, கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான், குழந்தைக்காக ஏத்துக்கிட்டான். ஆனா சுபாவை இவன் எப்படி வச்சுக்குவான்னு எனக்கு ஒன்றும் புரியல. அந்த பொண்ணு பாவமேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இப்போ மனசளவுல அந்த பொண்ணையும் ஏத்துக்கிட்டான். குழந்தைக்கு நல்ல அம்மா கிடைச்சிட்டா. இனி நான் நிம்மதியா கண்ணை மூடுவேன். குழந்தைய நினைச்சு நான் கவலையே படமாட்டேன். சுஜி வளர்ந்தா அவளுக்கு ஒரு தாய் வேணுமே. அவளுக்கு நல்லது கெட்டதெல்லாம் ஒரு தாய் தான் செய்ய முடியும். அப்பா எல்லாத்தையும் வாங்கி தாம்மா கொடுக்க முடியும். அம்மாவால தான் அதை செயல்படுத்த முடியும். இப்படி இந்த சின்ன வயசுலயே அம்மாவை இழந்துட்டு நிற்கிறாளே, பொம்பளை குழந்தையா வேற போயிட்டாளேன்னு அவளுக்குள்ள நல்லது கெட்டதெல்லாம் யார் பண்ண போறாங்கன்னு நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன்.
அதுக்கு ஒரு விடிவு காலம் பிறந்துருச்சுமா. அதுக்கு நீ தான் ஒரு முக்கியமான காரணம். நீ நல்லா இருப்பம்மா, ரொம்ப நன்றி என்றார் அந்த பாட்டி. என்னம்மா பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க, இதுல நான் பண்ண என்ன இருக்கு? எல்லாம் கடவுள் போடுற முடிச்சு, அதை நம்மளை வச்சு இயக்குறாரு, அவ்வளவுதான். மற்றபடி நீங்க நினைக்கிற மாதிரி சுபா அண்ணா சுஜி எல்லாருமே எப்பவும் சந்தோஷமா இருப்பாங்க. நீங்க அவங்கள நினைச்சு கவலைப்படாதீங்கம்மா, சந்தோஷமா இருங்க. இனி உங்களுக்கு ரெஸ்ட் கொடுத்தாச்சு என்றாள் ரோஜா சிரித்து கொண்டே. சரி சரி, அடுத்து என்ன ரோஜா, நம்ம கிளம்ப வேண்டியது தானே என்றான் மனோஜ். ஆமாங்க கிளம்பிடலாம். என்ன சுபா உள்ளேயே நிற்கிற, வெளியில வர்ற மாதிரி ஐடியா இருக்கா இல்லையா என்று குரல் கொடுத்தாள் ரோஜா. இதோ வரேன்கா என்று தண்ணீர் சொம்புடன் வெளியே வந்தாள் சுபா. என்ன தண்ணி எடுக்க போனியா இல்ல கிணத்துல இறைக்க போனியா என்று நக்கல் செய்தான் மனோஜ். தண்ணி எடுக்க தானா போனேன், இந்தாங்க என்று தண்ணீர் சொம்பை அவனிடம் கொடுத்தாள் சுபா. சரிம்மா சுபா, பார்த்துக்கோ, இனிமே இதுதான் உன் வீடு, எதை நினைச்சு கவலைப்படாத, நாங்க கிளம்புறோம், நாளைக்கு ரெண்டு பேரும் வீட்டுக்கு வாங்க என்று மனோஜ் சொல்லி கொண்டிருக்கும் அந்த வேளையில் மருதுவும் தர்மராஜும் வீட்டிற்கு வந்தனர். என்னப்பா இவ்வளவு நேரம் கழிச்சு வரீங்க என்றான் மனோஜ். இல்லப்பா, கார் கொஞ்சம் ரிப்பேர் ஆயிடுச்சு, அதான் சரி பண்ணிட்டு எடுத்துட்டு வரோம். சரி என்ன ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்புறதுக்கு ரெடி ஆயிட்ட மாதிரியே தெரியுறீங்க என்று தர்மராஜ் கேட்க, ஆமாப்பா கிளம்பலாம், அதான் நம்ம வேலை முடிஞ்சிருச்சே, பெண்ணையும் மாப்பிள்ளையும் அவங்க வீட்டில் விட்டாச்சு, இனி நமக்கு என்ன வேலை, கிளம்பி போக வேண்டியதுதான் என்றான் மனோஜ். மருது சுபாவை பார்த்து கொண்டு சோர்வாக நின்று கொண்டிருந்தார். சுபா மருதிடம் வந்தாள். ஏன்பா இப்படி ஓரமா வந்து நிக்கிற, முகமும் சரியில்லை, எல்லாரும் இங்க பேசிக்கிட்டு இருக்காங்க, நீ மட்டும் ஒதுங்கி நிக்கிற, என்னப்பா விஷயம் என்றாள் சுபா. ஒன்னும் இல்லம்மா, நீ நல்லா இருப்ப, அந்த பையன் உன்னைய நல்லா பார்த்துப்பாரு, குழந்தையும் உன்கிட்ட நல்லா ஒட்டிக்கிட்டா, உனக்கு நான் நினைச்ச மாதிரி நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருச்சு, இனி நீ சந்தோஷமா இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். என்னதான் பொண்ணை கட்டி கொடுத்துட்டாலும் மனசுல ஒரு நெருடல் இருக்கத்தானே செய்யுது, இனிமே உன்னை பிரிஞ்சு நான் மட்டும் கிடக்கணுமே, அந்த கஷ்டத்தை நினைச்சுதான் மனசு சோர்ந்து போய் கிடக்கு என்றார் மருது. அதுக்கு தான் சொன்னேன் என் கூடவே வந்துருன்னு. அவரும் அப்படி தானப்பா கூப்பிட்டாரு, நீ தானப்பா பிடிவாதமாக வரமாட்டேன், பொண்ணு கொடுத்த வீட்டுக்கெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லி என்னென்னமோ பேசின, அதெல்லாம் விட்டுருப்பா, நீ என் கூட வந்து இருப்பா, அவர் நைட் டியூட்டிக்கெல்லாம் போயிட்டு வந்தா நாங்கள் தனியாக தானே வீட்டில் இருக்கணும், நீ இருந்தால் எங்களுக்கு கொஞ்சம் ஒத்தாசையாக இருக்கும்ல என்றாள் சுபா. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் பார்த்துக்கிறேன், ஐயா கூட தானே இருக்கேன், உன்னைய பிரிஞ்சு இருக்கணுங்கிற வருத்தம் தான், வேற ஒன்றும் இல்லை தாயி.
வரேம்மா, உன்கிட்ட வராம நான் வேற யாருக்கிட்ட வரப்போறேன்? உனக்கு ஒரு புள்ளையா குட்டியா போகட்டும், அப்புறம் நான் வந்து இருந்து பார்த்துக்கிறேன். எனக்கு வயசாயிடுச்சுன்னா உன் கூட தானே இருக்க போறேன். இப்போ கொஞ்ச நாளைக்கு நீங்க தனியா சந்தோஷமா இருங்க, நான் ஏன் நந்தி மாதிரி உங்களுக்கு இடையில என்றார் மருது. அப்படின்னு நானா சொன்னேன்? நான் உன்னை வாப்பா வயசான காலத்துல எங்க கூட இருன்னு தான் சொல்றேன். நீ கண்டதை பேசிக்கிட்டு இருக்க, அப்புறம் எதுக்கு இங்க வந்து நின்று கவலைப்படுற மாதிரி நிக்கிறியா என்றாள் சுபா. பொண்ணை கொடுத்துட்டா அப்படியே மறந்துடுவாங்களா? கவலைப்பட மாட்டாங்களா? இத்தனை வருஷம் பெற்று வளர்த்துருக்கேன், அப்படியே இருந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்தா கூட பரவாயில்ல. எத்தனை கஷ்டத்துக்கு அப்புறம் இந்த வாழ்க்கை உனக்கு கிடைச்சிருக்கு. அப்பா பூரிப்புல தாம்மா அமைதியா நிக்கிறேன், கவலையில இல்லை. நீ போ, மாப்பிள்ளை உள்ளே இருக்காரு, அவருக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டு கவனி என்று மருது சொல்ல, அப்பா இப்போதானே நானே வந்து நிக்கிறேன், எனக்கு மட்டும் இந்த வீட்டில் எது எங்கே இருக்குன்னு தெரியுமா என்ன? அதெல்லாம் நான் கவனிச்சுக்கிறேன், நீ உள்ள வா, எல்லாரும் அங்கே நின்று நம்மளை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க என்று மருதுவை அழைத்து கொண்டு சுபா உள்ளே சென்றாள். என்ன மருது, பொண்ணுக்கு புத்திமதி சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கியா என்றார் தர்மராஜ். நான் புத்தி சொல்ற அளவுக்காயா வளர்த்து வச்சிருக்கேன், அந்த புள்ள தான் எனக்கு புத்தி சொல்லுது. என்னையா கிளம்பிட்டீங்களா என்றார் மருது. ஆமா மருது, போகலாம். இனி அவங்க குடும்பம் அவங்க வாழ்க்கை அவங்க பார்த்துப்பாங்க, நம்ம போய் நம்ம வாழ்க்கையை பார்ப்போம் என்றார் தர்மராஜ். அதுவும் சரிதாங்க ஐயா, கிளம்புவோம் என்றார் மருது. சரிதாயி, அப்பா போயிட்டு வரேன், சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும். உனக்கு எதுவும் சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை. அவங்க மனசு கோணாம நல்லபடியா இங்க சந்தோஷமா நீ வாழணுமா என்றார் மருது. சரிப்பா, நான் பாத்துக்கிறேன். நீ என்னை நினைச்சு கவலைப்படாம நல்லபடியா சாப்பிட்டு சந்தோஷமா இருப்பா என்றாள் சுபா. தம்பி, என் பொண்ணை பத்திரமா பார்த்துக்கோங்கப்பா, நிறைய கஷ்டப்பட்டுட்டா, இனியாவது அவ வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும். ஒரு அப்பாவா இதைத்தான் நான் ஆசைப்படுறேன். பத்திரமா பார்த்துக்குவீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் ஒரு அப்பனா சொல்ல வேண்டிய கடமைன்னு ஒன்று எனக்கு இருக்குல்ல, அதனால தான் சொல்கிறேன். பத்திரமா பார்த்துக்கங்கப்பா, நான் கிளம்புறேன் என்றார் மருது. மாமா, இனிமே சுபாவை நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இனிமே அவ என்னோட பொறுப்பு என்றான் அவன். ரொம்ப சந்தோஷமாப்பிள்ள, நான் சந்தோஷமா தான் கிளம்புறேன், போயிட்டு வரேன் என்றார் மருது. தர்மராஜ் மனோஜிடம், சரி மருதுவும் நானும் முன்னாடி போறோம்ப்பா, நீங்க பின்னாடி பார்த்துட்டு வாங்க என்று சொல்லிவிட்டு ரோஜாவை அழைத்தார் தர்மராஜ். அம்மா, அவன் வீட்டுக்கு வரணும்னு ஏன் இப்ப குதிக்கிறான்? நீ இருந்து அந்த பொண்ணுகிட்ட புத்திமதி சொல்லு, அவனையும் சஞ்சய் கிட்ட பேச சொல்லு. ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சோம், தாலி கட்டிட்டா எல்லாம் முடிஞ்சதுன்னு அர்த்தமா?
மற்ற காரியங்கள்லாம் இருக்குல்ல, நம்ம கடமைன்னு ஒன்று இருக்குல்ல. அவங்களுக்கு நல்லதை கெட்டதை சொல்லி கொடு. அவங்க ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் எடுக்கும் தான். ஆனால் இன்னைக்கு எந்த சடங்கையும் செய்யாமல் நம்ம விட்டுட்டு வந்தோம்னா அவங்களா ஒரு முடிவெடுத்து குழந்தைக்காக வாழ்ந்துட்டு இருக்க போகிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்காகவும் வாழணும். நான் என்ன சொல்கிறேன்னு புரியுதில்ல? மனோஜ் கிட்ட சொல்லி சஞ்சய் கிட்ட பேச சொல்லு. நீ சுபா பொண்ணுக்கிட்ட பேசு. அவங்க மனசை மாற்றிட்டு வாழ்க்கையில் இணைஞ்சு வாழ சொல்லுங்க. நாங்கள் முன்னாடி போகிறோம், நீங்கள் பின்னாடி எல்லா சம்பிரதாயத்தையும் முடிச்சுட்டு வாங்க என்றார் தர்மராஜ். சரிங்க மாமா, அப்போது நீங்கள் கிளம்புங்க, நான் இருந்து அவங்களுக்கு என்ன வேணும்னு பார்த்து செஞ்சுட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு ரோஜா உள்ளே சென்றாள். என்ன ரோஜா, அப்பா உங்ககிட்ட என்ன சொல்லிட்டு போறாரு என்று மனோஜ் கேட்க, அவர் என்ன சொல்றாரு, ஃபர்ஸ்ட் நைட்டை பத்தி பேச சொல்றாரு, அதையே உங்ககிட்ட சொல்றாரு என்றான் மனோஜ். அப்புறம் உங்ககிட்ட கூப்பிட்டு சொல்லுவாரா? அவரே இலைமறை காய்மறையான விஷயத்த சொல்றாரு, அவர் சொன்னா மட்டும் உங்களுக்கு அப்படியே புரிஞ்சிடுமா என்ன என்றாள் ரோஜா. சரி சரி, இப்போ என்ன விஷயம்னா ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு அவன் ஒத்துப்பானா? கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டதே குதிரை கொம்பா போச்சு. இப்போ போய் ஃபர்ஸ்ட் நைட்டுன்னு சொன்னா அவன் என்ன யோசிப்பான்? குழந்தை வேற இருக்கா என்று மனோஜ் இழுத்தான். முதலிரவுக்கு சம்மதிப்பானா சஞ்சய்? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறுபடி மறுபடி கெஞ்சி கேட்டுக்கிறேன், எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க.
உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் எனக்கு கொடுங்கள். நன்றி.